அன்று இரவு Wayanad டில் கொட்டும் மழை, எங்கு செல்வதென்று தெரியவில்லை. பாட்டியும் பேத்தியும் தேயிலை தோட்டத்திற்குள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக உள்ளே போகிறாங்க. அங்கே திடீர்னு பார்த்தா யானை கூட்டமாக நிற்குது. மூன்று யானைகள் நிற்குது. பாட்டிக்கு இப்போ தான் நம்ம அங்கேருந்து உயிர் தப்பி இங்கே வந்து யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டோமேங்கிற அச்சத்தில் யானையுடைய கண்ணை பார்த்து பாட்டி சொல்கிறாங்க, ரொம்ப தொலைவு, உயிரை கையில் பிடிச்சிட்டு இங்கே வந்து இருக்கிறோம், எங்களை எதையும் செ எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு அந்த பாட்டி தன்னால் முடிஞ்ச அளவு அவங்க அந்த யானை கூட பேசுகிறாங்க.
மூணு நாள் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கீங்களா?
யானை என்ன நினச்சிதுன்னு தெரியல. காட்டு யானை, வளர்ப்பு யானை கிடையாது, காட்டு யானை. காட்டுக்குள்ளே மலையில் அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. பாட்டியும் பேத்தியும் இருக்கிறாங்க. எதிர்த்தாப்புல யானை கூட்டம் இருக்குது. ஆனால் பாட்டி சொன்ன அந்த மொழியை புரிஞ்சுக்கிட்ட யானை விடிகிற வரை, அதாவது கிட்டத்தட்ட அவங்கள காப்பாற்றுற வரை அந்த யானை அந்த பாட்டியையும் பேத்தியையும் பாதுகாத்துருக்குது. மற்ற விலங்குகள்கிட்ட இருந்தோ யானை மற்ற யானைகள் அவங்கள தாக்காத மாதிரி அவங்கள பார்த்துருந்து பாதுகாத்துட்டு இருந்திருக்கு. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் Wayanad டில் இவ்வளோ நடந்த இந்த சூழ்நிலையில் பாட்டியும் பேத்தியையும் யானை காப்பாற்றிருக்கிறது.